Thank you, Jesus.
ICC மகளிர் உலகக் கோப்பை தொடர் கடந்த மாதம் தொடங்கிய நிலையில் தற்போது கிளைமேக்ஸ் நெருங்கிவிட்டது.
World Cup semi-final win Jemimah.
நவி மும்பையில் உள்ள டி. ஒய். பாட்டீல் மைதானத்தில் நேற்று நடந்த பரபரப்பான இரண்டாவது அரையிறுதிப் போட்டி இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் மோதின. இதில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் பேட்டிங் செய்து 338 ரன்கள் எடுத்தது. 339 ரன்கள் எடுத்தால் வெற்றி. இந்த இலக்கை நோக்கி விளையாடிக் கொண்டிருந்த இந்திய அணிக்கு சிறப்பாக விளையாடிக் கொண்டிருந்த மந்தனா 24 பந்துகளில் இரண்டு பவுண்டரிகள் மற்றும் ஒரு சிக்சருடன் 24 ரன்கள் எடுத்திருந்த நிலையில் ஆட்டமிழந்தார். இந்த மாபெரும் ரன் சேசிங்கில் மந்தனாவின் அதிரடியான தொடக்கத்தை பெரிதும் நம்பியிருந்த இந்திய அணிக்கு அவரது இந்த விக்கெட் மிகப்பெரிய பின்னடைவாக அமைந்தது. கடைசி நொடியில் எடுக்கப்பட்ட டிஆர்எஸ் மூலம் கிடைத்த இந்த முக்கிய விக்கெட்டால் ஆஸ்திரேலியா போட்டியின் தொடக்கத்திலேயே ஆதிக்கத்தை செலுத்த தொடங்கியது. அனைவரும் அவ்வளவுதான், இந்தியா இன்று தோத்துவிடும் என்று தான் நம்பிக்கொண்டிருந்தாங்க. ஆனால் மேட்சை திருப்பி போட்டு விட்டாங்க நம்ம ஜெமிமா ரோட்ரிக்ஸ். ஆமாங்க, இவங்க வந்து பார்த்திங்கன்னா 127 ரன்களை அடித்து கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இந்தியா டீமுக்கு வின் பண்ணி கொடுத்தாங்க. வின் பண்ணி கொடுத்த அடுத்து பேசும்போது எனக்கு துணையாக இருந்தது ஜீசஸ் தான் என்று பெருமையுடன் சொல்லி ஜீசஸ்க்கு நன்றியும் தெரிவித்தாங்க. இந்த வெற்றிக்கு பின் நம்ம சச்சின் டெண்டுல்கர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அற்புதமான வெற்றி, முன்னின்று வழிநடத்திய ஜெமிமா மற்றும் ஹர்மன் பிரீத் சிறப்பாக செய்தீர்கள். பந்து வீச்சில் ஸ்ரீ சரணி மற்றும் தீப்தி சர்மா மிக சிறப்பாக செய்துள்ளீர்கள் என்று மனதார பாராட்டியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணவும், லைக் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். Thank you.